Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் முதல் இடைப்பருவத் தேர்வு அறிவியல் தமிழ் மீடியமோட 10th standard அறிவியலோட Model Question Paper. இது போன வருஷம் நடந்த கொஷின் பேப்பர். நம்ம இது வரைக்கும் முடித்தது வந்து ரிவிஷன் ஃபுல்லாக, அதாவது ஃபுல் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க ஸ்டடி பிளான் வைஸ். இப்போ வந்து இந்த 1 வீக் வந்து ரிவிஷனுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய Model Question Paper revision பண்ண பண்ண உங்களுக்கு இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற ஃபர்ஸ்ட் மிட்டம், அதாவது முதல் இடைப்பருவ தேர்வு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து கம்மிங் டேஸில் வந்து எல்லா சப்ஜெக்டோட மாடல் கொஷின் பேப்பரும் அப்லோட் பண்ணுறேன். ஏதாவது எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா, சப்ஜெக்ட் அண்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த சேனல் பார்த்தீங்கன்னா specially for Tamil medium students. So உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணுமோ அதை கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அதனால் என்ன ஸ்டாண்டர்ட் அண்ட் then என்ன சப்ஜெக்ட் அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ரிலேட்டட் வீடியோஸ் வேணும் அப்படின்ற மாதிரி, அதாவது புக் பேக் எக்ஸசைஸோ இல்லை இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோஸோ, ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி கண்டென்ட் வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓவரால் கொடுத்துருக்கிறது 50 மதிப்பெண். அறிவியல் அப்படி பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பேட்டர்னில் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணும் அப்படின்றத ஜஸ்ட் கிளியராக இருங்க. ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸ் எல்லாமே தரோவாக இருங்க. அதாவது உயிரியல், வேதியியல், இயற்பியல் இதில் இருக்கக்கூடிய எல்லா 1 மார்க் கொஷின்ஸை ஃபுல்லாக தரோவாக இருங்க. அதாவது choose a correct answer, fill in the பிளாங்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி. அதுக்கு அடுத்தது 2 மார்க் 2 மார்க்ஸ் கொஷனில் பார்த்தீங்கன்னா வரையறுன்னு இருக்கும் இல்லையா, அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வரையறு, அப்புறம் என்றால் என்ன, ஓகேங்களா, டெஃபினிஷன் அதாவது வரையறு. அடுத்தது ஸ்டேட்மெண்ட், இந்த விதி அப்படின்ற மாதிரி வரும் இல்லையா, அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் என்றால் என்ன அப்படின்னு வர கொஷினை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஷியேட், வேறுபடுத்துக, ஓகேங்களா, என்னென்ன வேற்றுமை, டிஃப்ரென்சஸ் பிட்வீன்ற மாதிரி வரும், வேறுபடுத்துகன்ற கொஷினை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது அதாவது அதோட பயன்கள், அடுத்தது செலியன் ஃபீச்சர்ஸ் மாதிரி 5 மார்க் கொஷினில் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா அதோட பயன்கள், வேறுபடுத்துக, இந்த மாதிரியான கொஷின் வந்து 4 மதிப்பெண் வினால வரும். இந்த மாதிரி நாங்கள் வந்து சப்ஜெக்ட், அதாவது இயற்பியலில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் முடிச்சிட்டேன். வரையறுன்னு என்னதெல்லாம் இருக்கோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து வேறுபடுத்துகன்னு இருக்கிறதெல்லாம் முடிச்சிட்டேன். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து சில தமிழ் மீடியமில் ஒரு சில சப்ஜெக்ட்ஸ்க்கு மட்டும் நான் போட்டிருப்பேன். போடலைன்னா அது அப்கமிங் டேஸில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அதை வந்து கிளியராக ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃபைனலாக ரிமைனிங் இருக்க கொஷின்ஸை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ 10 மார்க் வந்து 1 மார்க் கொஷினில் வந்திருக்கு. ஸோ அந்த 10 மார்க்ஸில் நம்ம என்னென்னா 10 அவுட் ஆஃப் 10 அளவுக்கு ரொம்ப 10 அவுட் ஆஃப் 10 எடுக்கிற அளவுக்கு தரோவாக நம்ம வந்து எழுதியிருக்கணும்.
பகுதி ஆ, எவையேனும் 5 வினாக்களுக்கு விடையளி. இதில் வந்து 18 கட்டாய வினா. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இயற்பியலில் இருக்கக்கூடிய பயிற்சி, அதாவது கணக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 மதிப்பெண்ணில் வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கு வரும். சரிங்களா? இது கம்பல்சரி. அதனால் கம்பல்சரி கொஷினில் வரதுனால 1 மார்க் ஃபுல்லாக படிச்சிட்டிங்களா, அடுத்து அந்த கணக்கை முடிச்சிருங்க. அதுக்கடுத்து கொஷின் ஆன்சர்ஸ்க்கு போங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், நிலைமை என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை. அடுத்து ஸ்னெல் விதியை வரையறு, நான் சொன்னேன் இல்லைங்களா. அடுத்து குவிலென்ஸ் மற்றும் குழி லென்ஸ் வேறுபடுத்துக. வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு 2 எடுத்துக்காட்டு கொடுக்கவும். அடுத்து ஒளிச்சேர்க்கையின் போது இருள் வினைக்கு முன்பு ஏன் ஒளிவினை நடைபெற வேண்டும். நெக்ஸ்ட்டு சரியா தவறா, அதாவது 2 மார்க் கொஷினில் சரியா தவறா கேட்டாங்க. ஸோ 1 மார்க் நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா இதில் இன்னொரு 1 மார்க், அதாவது 2 மார்க்கில் 1 மார்க் கேட்டிருக்காங்க. பாருங்கள், என்றால் என்னன்னு படித்தா ஒரு கொஷின் அட்டன் பண்ணலாம். விதியை வரையறு, அடுத்து வேறுபடுத்துக படித்தா இதிலே 3 கொஷின் வந்து கவர் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சரியா தவறா, ரிமைனிங் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கொஷின் உங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாருங்கள், 17 இன்னொரு 1 மார்க் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 18th பார்த்தீங்கன்னா கணக்கு கொடுத்துருக்காங்க, இயற்பியலில் இருக்கக்கூடிய கணக்கு. பகுதி இ, எவையேனும் 4 வினாக்களுக்கு சுருக்கமான விடையளி. 4 மார்க் கொஷின். இதில் வந்து 25 வந்து கட்டாய வினா. 19 பார்த்தீங்கன்னா ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை கூறுகன்னு கொடுத்துருக்காங்க. 20 கொஷின். அடுத்து 21 பார்த்தீங்கன்னா பொறுத்துக, 1 மார்க்கு அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ 1 மார்க் படிச்சிங்கன்னா நீங்கள் 4 மார்க்கில் கூட நமக்கு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். 22 பார்த்தீங்கன்னா நரம்பு செல்லின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும், ஒளி சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டை எழுதுக. நெக்ஸ்ட்டு இரத்தத்தின் பணிகள் யாவை. நெக்ஸ்ட் வேறுபடுத்துக வந்திருக்கு பாருங்கள், காற்று சுவாசம், காற்றில்லா சுவாசம். நெக்ஸ்ட்டு 25 கட்டாய வினா இல்லையா அது. அடுத்து பகுதி இ, விரிவான விடையளி. இதில் வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுப்பாங்க. அதாவது இயற்பியலில் 2, 7 மதிப்பெண் வினா. விசையின் சமன்பாட்டை நியூட்டனின் 2ஆம் விதி மூலம் தருக. அடுத்தது நவீன அணு கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக. இந்த மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் கூற்று காரணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை, அண்ட் then 26ல் ஏபின்ற மாதிரி 2 கொஷின், அது அல்லது இது. 27 பார்த்தீங்கன்னா காற்று சுவாசிகள் செல் சுவாசத்தின் போது எவ்வாறு குளுக்கோஸிலிருந்து ஆற்றலை பெறுகின்றன, அதற்கான 3 படிநிலைகளை எழுதி விவரிக்கும். அப்படி இல்லைன்னா உயிரிலிருந்து கேட்டுற அட்டையின் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக, அனிச்சைவில் என்பதனை வரையறு. ஸோ இந்த 2 கொஷின் இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ எது தெரியுமோ, தெளிவாக தெரியுமோ, பிழை இல்லாமல் எழுதுங்க, சைடு ஹெட்டிங்ஸ் போடுங்க.
இது 7 மதிப்பெண் வினா. ஸோ நம்ம 10th Std அறிவியல் தமிழ் மீடியம்க்கான first midterm test model question paper பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வரலாறு, அதாவது சோஷியல் இருக்கு இல்லையா, அதாவது அந்த கொஷின் பேப்பரும் மேக்ஸும் அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது, அதாவது book back exercise video, important question video வந்ததுன்னா எனக்கு ஸ்டாண்டர்ட் சப்ஜெக்ட் என்ன வீடியோ அப்படின்றத மென்ஷன் பண்ணிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு அப்லோட் பண்ண ஈஸியாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.